ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. ஒரு நாள் காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே என்னங்க செய்யணும் அப்படின்னா வந்து பெட் coffee கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக முக்கால் லிட்டர் தண்ணீரை வந்து குடிக்கணும். அது எப்படிப்பட்ட தண்ணீராக இருக்கும்னா வெந்நீரை குடிக்கக்கூடாது, நல்ல குளிர்ந்த நீராக குடிக்கணும். அந்த குளிர்ந்த நீரை குடிக்கும் போது தான் உடலில் உள்ள அந்த அசிடிட்டி சம்பந்தமான நோய்கள் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவிர தொடர்ந்து வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து இரத்த அழுத்தம், சக்கரை நோய், மாரடைப்பு, உடல் பருமன், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள்லாம் நம்மளை அண்டவே அண்டாதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை முக்கால் லிட்டர் நீரையும் வந்து முழுமையாக குடிக்க முடியாதவங்க அஞ்சு நிமிட இடைவெளியில் நான்கு நான்கு டம்ளராகவும் தண்ணியை குடிச்சுக்கிறலாம். ஆனால் கண்டிப்பாக தண்ணி குடிக்கிறது அவசியம் அப்படின்னு ஆய்வு சொல்லுது. அதுக்கப்புறமா மற்றொரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து நைட்டே வந்து வெந்தயத்தை வந்து ஊற போட்டுடணும். காலையில் வெந்தயத்தை வந்து வெறும் வாயில சாப்பிடணும். அதை வந்து தண்ணீரோடையோ மோரோடையோ சாப்பிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா வந்து வெந்தயமும் குளிர்ச்சி மோரும் குளிர்ச்சி ரெண்டையும் ஒன்றா சாப்பிட்டோம்னா சளி பிடிச்சுக்கிறோம், அப்படி இல்லாட்டா வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அல்சருக்கு வந்து அருமருந்து என்ன அப்படின்னா அது வந்து arugampull சாறு தாங்க. arugampull சாறுங்கிறது இப்போ கடையில் வந்து பாக்கெட்டில் வந்து பொடியாக விற்கிறாங்க, அதையெல்லாம் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. arugampull எடுத்து வீட்டில் நம்மளாக ஓனாக மேக் பண்ணி அந்த சாறை எடுத்து வெந்நீரோடு பயன்படுத்தி சாப்பிட்றதா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இஞ்சியினுடைய தோல் பகுதி இருக்குல்ல, அது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்ததான். எனவே இஞ்சியுடைய தோலை நீக்கிட்டு வெறும் சாறை மட்டும் எடுத்து தேன் கலந்து குடிச்சா கொழுப்பு குறையிறதோடு நுரையீரல் தொடர்பான எல்லா நோய்களுமே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலையில் என்னென்ன குடிக்கணும் என்னென்ன குடிக்கக்கூடாதுங்கிற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கிடைக்கும். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.